நான் இங்கே நின்று கொண்டிருப்பது நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் நீங்களே. அல்லேலூயா. நீங்களே. நான் என்ன வாஞ்சிக்கிறேன் தெரியுமா? நான் நிற்க வேண்டும். அல்லேலூயா. உலகத்திலே நான் நிற்க வேண்டும். இது என்னுடைய வேலை அல்ல, இது என்னுடைய மேடை அல்ல. அல்லேலூயா. மண்ணிலும் புழுதியிலும் மார்க்கத்தை விதைத்து வந்த மா வித்தகருடைய மகன் இவன். அல்லேலூயா. அதை கீழே இறங்கி விதைப்போம், நீங்களும் நானும் சேர்ந்து. இது ஆரம்பம். அல்லேலூயா. ஒருத்தர் மகனே புழுதி வறக்க எழுந்திருப்பார். அல்லேலூயா. புண்ணிய பூமியும் புண்ணிய ஆத்மாக்களும் உன் புதிருக்காக காத்திருக்கிறது. அல்லேலூயா. வழி அறிவையும் வழி கொடுத்த மொழி அறிவேன், மொழி கொடுத்த புகழ் அறிவேன், புகழ் கொடுத்த புதிரறிவேன். நான் யார் நீ அறிவாயோ, நானும் நீயும் அவரை அறிவோம். அல்லேலூயா. அல்லேலூயா. கொஞ்சம் காத்து கற்பொழுதை பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னவருடைய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. சர்வ வல்லவரும் சர்வ ஞானியும் சர்வ வியாபியுமாயிருக்கிற பிதா, வார்த்தை, ஆவியானவராகிய திரியேக அக்கினியின் தெய்வத்தின் நாமம் சர்வ சதா காலங்களிலும் மகிமையும் ஸ்தோத்திரமும் கனமும் அடைவதாக. அல்லேலூயா. அல்லேலூயா. Be relax. ரொம்ப சாதாரணமாக ஒரு அரிய சத்தியத்தை கேட்கப் போகிறீர்கள். ஆமென். முதலிலே தேவன் உங்களுக்கு இன்றைக்கு எல் ஷடாய் என்ற நாமத்தில் வெளிப்பட போகிறார். ஆமென். எல் ஷடாய் என்ற நாமத்திலே வெளிப்படுவார். சரி, அதற்கு பின்பாக என்ன நடக்கும்? என்ன நடக்கும் என்று உலகம் உங்களை வைத்து எதிர்பார்க்கும். அவ்வளவுதான். ஆமென். என்ன நடக்கப் போகிறது என்று உலகம் உங்களை கேட்கும். என்ன நடக்கும் என்று தேசத்து அதிபதிகள் உங்கள் பாதங்களை தேடி ஓடி வருகிற நேரம் வரும். ஆமென்.
அல்லேலூயா. ஏன், எதற்காக, அப்படி என்ன ஒரு விசேஷம் எனக்கு என்று நீங்கள் கேட்பீர்களானால், ஒரு விசேஷமும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் பெரிய விசேஷம் இல்லை. நூத்தி இருபது பேர் மேல்வீட்டறையில் கூடியது என்ன விசேஷம் என்று கேட்பீர்களானால் அதே விசேஷம் தான் உங்களுக்கும். அல்லேலூயா. நூத்தி இருபது பேர் மேல்வீட்டறையில் கூடும் பொழுது என்ன விசேஷம் நடந்திருக்கும்? அதுதான். அல்லேலூயா. அதை நான் இன்றைக்கு வேதத்திலிருந்து நிரூபிக்கப் போகிறேன். இன்றைக்கு உங்களிடத்தில் வேதத்திலிருந்து நான் நிரூபிக்கப் போகிறேன் என்ன நடக்கும். அல்லேலூயா. அரிய சத்தியத்தை சாதாரணமாக கேளுங்கள். தேவன் தாமே அக்கினியை அனுப்புவார். இதோ கொஞ்ச நேரத்தில் அவர் கண்களில் பற்றியிருக்கிற அக்கினி வரும். ஆமென். அல்லேலூயா. சரி, வேதம் சொல்கிறது நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். எடுத்து வாசிக்கலாம்.
எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம்
எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
இருபத்தி ஒன்பதாம் வசனம். எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தையிலே உள்ள விளையாட்டை கவனித்தீர்களா? தேவன் பட்சிக்கிற அக்கினி, தேவன் பட்சிக்கிற அக்கினி உண்மைதான். மகா பற்றியெரிகிற அக்கினி அவர். நான் இந்த வருடத்தின் கன்வென்ஷனுடைய தலைப்பை சென்ற வருடமே சொன்னேன். பிதாவும் அக்கினியும். அல்லேலூயா. அல்லேலூயா. பிதாவாகிய தேவனுக்கும் அவருடைய பரிசுத்த அக்கினிக்கும் சம்பந்தம் இல்லை. இது அக்கினியை பற்றிய செய்தி அளிக்கும் கூட்டம் மட்டும் அல்ல. அல்லேலூயா. இங்கே பிரசங்கிக்கப்படுகிற அக்கினி அங்கே காட்டப்படும்.
இதோ ஒரு காரியத்தை நான் சொல்லட்டுமா? நான் இந்த கூட்டத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன் தேவனிடத்தில். அப்பா, எப்படி வெளிப்பட போகிறீர்? ஏதுமே சொல்ல மாட்டேன் என்கிறீர். என்ன பேசுவது? எப்படி பேசுவது? நான் எதை பிரசங்கிப்பது? எப்பொழுது போலவே இப்பொழுதும் பிரசங்க குறிப்பு என்னிடத்தில் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் நிற்கிற என்னுடைய குருவை நம்பியே நான் நிற்கிறேன். ஆமென். ஆனால் அவர் மகா சர்வ வல்லவர். தயவு செய்து இன்றைக்கு பேசப் போகிற வசனம் புரியாது என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்கள் மீது திருத்துவ கூடாரத்தின் அக்கினி விழுந்திருக்கிறது. அதில் பட்டு எல்லாருடைய இருதயத்திற்கும் கர்த்தருடைய வசனம் போய் சேரும். சரி, கூட்டத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அப்படி ஜெபிக்கிற வேளையில என்ன, எப்படி வெளிப்பட போகிறீர், நான் என்ன பேசுவது என்று நான் கேட்டுக்கொண்டிருந்த வேளையில, இதோ இந்த இடம், இந்த இடம் நன்றாக தெரிகிறது. யாரோ ஒரு தாய் ஒரு முந்தானையை போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறாள். கர்த்தர் என்று நன்றாக தெரிகிறது. அல்லேலூயா. அவர் கையில் ஜெய்ஜாண்டிக் ஃபிகர், அவ்வளவு பெரிய தேவன். ஒரு தாய், யார் என்று தெரியவில்லை, ஆனால் கர்த்தர் என்று தெரிகிறது. முந்தானை இருக்கிறது, அந்த தாயினுடைய மார்பு தெரிகிறது. அதில் ஒரு குழந்தை, அதில் ஒரு குழந்தை முட்டி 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 பால் குடிக்கிறது. அல்லேலூயா. பால் குடிக்கிறது. அல்லேலூயா. அவர் சொன்னார், இப்படித்தான் வெளிப்பட போகிறேன். என்ன? El Shaddai, the name of all above names, El Shaddai. அப்படித்தான் God of fire. Amen. அக்கினி, அக்கினியின் தேவனாக, எல் ஷட்டாயாக. எல் ஷட்டாய் என்றால் என்ன? என்னது எல் ஷட்டாய்? எல் ஷட்டாய் என்றால் சர்வ வல்லவர் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. சர்வ வல்லவர் என்று மொழிபெயர்க்கப்பட்ட இடத்திலெல்லாம் எல் ஷட்டாய் என்ற வார்த்தை எபிரேய பதத்தில் வருகிறது. ஆபிரகாமுக்கு சொன்னார்.